Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். அஞ்சான், பயப்படவே மாட்டான். நல்ல திறமசாலி, புத்திசாலி, செல்வந்தன், ஆனால் பாவி. இப்படி அமையுமா? நிறைய இருக்கிறார்கள், நிரம்ப இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த கலிகாலத்தில் நாம் திரும்புகின்ற இடமெல்லாம் இவர்களை போன்றவர்களை பார்க்கத்தான் செய்கிறோம் இன்று. இதற்கு ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு என்ன அமைப்பு? சாஸ்திரம் இதை பற்றி என்ன சொல்லுகிறது பார்ப்போம். ஒருவரது ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்க, குரு லக்கணத்தில் நல்லபடியாக இருக்க, சந்திரனை பாவிகள் பார்க்க, இப்படித்தான் இருப்பார் அவர். இப்படித்தான் இருப்பார். சுக்கிரன் உச்சம் பெற அவன் பெற்று வந்த வரம் என்ன தெரியுமா? நீ இந்த ஜென்மத்தில் இந்த பூமியில் சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ வேண்டும், எல்லாவற்றையும் நீ விரும்பியவற்றையெல்லாம் அனுபவித்து எழுதி வாங்கி வந்து விட்டான். அவனுடைய விதி அப்படி. பற்றாக்குறைக்கு லக்கினத்தில் குரு இருக்க பிசகாது திட்டம் போடுவான். செயல் திட்டத்தை அருமையாக வகு வகுத்து எல்லோரும் பாராட்டுகின்ற வகையில் செயல்படுவான். அவன் வெளியில் காட்டும் செயல்கள் அத்தனையும் ஒரு ஒழுக்க சீலனை போல் இருக்கும். பட்டை அடித்துக் கொள்வான், பொட்டு வைத்துக் கொள்வான், காலையில் செய்ய வேண்டிய அத்தனை கிரியைகளையும் ஒழுங்காக செய்வான், நன்றாக பேசுவான், இறக்கப்படுவான். கொஞ்சம் கொஞ்சம் அவனை நீங்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக ஒரு சில உதவிகளையும் செய்வான். எல்லோரும் ஏமாந்து போவார்கள் கடவுளை தவிர. அத்துணை திறமசாலிகள் அவர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். இத்தனையும் நடக்கும்.
சந்திரனை பாவர்கள் பார்க்க. சந்திரன் யார்? மனசுக்காரகன் சந்திரன். பாவர்கள் பார்க்க அவன் எல்லா நல்லபடியாக நடந்து கொண்டானே, அத்தனையும் நடிப்பு. உள்ளத்தில் உள்ளத்தை அவனுடைய உள்ளத்தில் கெட்ட செயல்களை எப்படி செய்வது என்ற ஒரு திட்டம்தான் இருந்து கொண்டே இருக்கும். மனம் கெட்டுவிட்டது. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றான். சுகமாக இந்த பூமியில் வாழ வேண்டும், தண்டனை கிடையாது, சுகமாக வாழ வேண்டும் எழுதி வாங்கி வந்து விட்டான். அதுதான் நடக்கும். லக்கணத்தில் குரு இருக்கிறான். குரு ஞானவான், ஒழுக்கம், அதுவும் உண்மைதான். அவனுடைய இன்னொரு சில செயல்கள் என்ன? ஒழுக்கமான நடத்தை. அந்த நடத்தை எதற்காக செய்கிறான் என்பதை சந்திரன் பார்த்து கொண்டான். இந்த குரு லக்கணத்தில் இருக்கின்ற காரணத்தால் அவன் செய்ய வேண்டிய கிரியைகள் எல்லாம் செய்வான். யாராவது ஒரு சிறு உதவி செய்தால் thank you என்பான். ஒரு சின்ன தப்பு போல் தெரிந்தால் சாரி கேட்பான். அமைதியாக பேசுவான், பெருந்தன்மை காட்டுவான். எல்லா விஷயங்களையும் தான் நல்லவன் என்பது போல் காட்ட எல்லா விஷயம் சாம தேன பேத தான தண்டம் எல்லாவற்றையும் உபயோகிப்பான், நடிப்பான். சந்திரனை பாவர்கள் பார்த்த காரணத்தால் தீய செயல்களில் அவன் மனம் செல்லும். அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். அன்னாரை நம்பக்கூடாது, ஆனால் நம்பித்தான் பலர் ஏமாறுவார். இது சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு சூத்திரம். சுக்கிரன் உச்சம் பெற, குரு லக்கணமேற, சந்திரனை பாவர்கள் பார்த்தால் வஞ்சகன், பொய்யன், நடிகன், ஆனால் செல்வந்தன். இப்படியும் உண்டு. இதையும் நாம் அறிந்து கொள்வோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்பாடுகள் முயற்சியுடன் கூடிய செயல்பாடுகள் உச்சகட்ட லாபத்தை கொடுக்கும் நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு குறிப்பிட்ட பணம் வேண்டி உங்களது உழைப்பு இருக்கிறது இன்று. அந்த உழைப்புக்கு பின் பணம் கிடைத்தது. எவ்வளவு கிடைத்தது? நீங்கள் எந்த அளவு எதிர்பார்த்தீர்களோ, எது வேண்டுமென்று நினைத்தீர்களோ அதை போல் இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக. அதிர்ஷ்டம் தானே, அந்த அதிர்ஷ்டம் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, சாதாரணமாக ஒரு சில நேரங்களில் உங்களது பேச்சால் மற்றவர்களை குழப்புவீர்கள். அதுவும் அவ்வப்போது நடக்கும், நடக்கிறது. ஆனால் இன்று நீங்களே குழம்புகின்றீர்கள். இதை செய்வதா அதை செய்வதா, எப்படி செய்வது என்று நீங்களே குழம்புகின்றீர்கள். சற்று எச்சரிக்கை. கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் எந்த சூட்சமத்தை பயன்படுத்தினால் நமக்கு நல்லது என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். இது நாள் வரை அறியாதிருந்த, அறிய முடியாதிருந்த ஒரு நுணுக்கத்தை இன்று அறிவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, மனம் மகிழும் வகையில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த லாபத்தை உங்களது திறமையால், உங்களது உழைப்பால் பெறுவதாக இருக்காது. நண்பர்கள் தயவால், உறவுகள் காரணமாய் அல்லது வீட்டாருடைய செயல்பாட்டால் கிடைக்கும். ஆனால் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, எடுத்த வேலையை நிறைவாக முடிப்பீர்கள் இன்று. இது ஒரு நன்மை. இந்த நன்மையை அடைவதற்காக நீங்கள் பெரிதும் கஷ்டப்படுவீர்கள். இதுவும் நடக்கும். கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைத்ததே, அந்த மகிழ்வும் இருக்கும். இந்த கூட்டு கலவை இன்று உங்களுக்கு நடக்கும்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த வேலையை நாம் செய்ய இருக்கின்றோம், செய்வோம், செய்தால் நற்பெயர் கிடைக்கும் என்றெல்லாம் எண்ணி நம்பி ஒரு செயலை செய்து அந்த செயலால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை வராமல் அதற்கு நேர் எதிர்பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, சற்று வினோதமான ஆனால் உங்களுக்கு நன்மையை செய்யும் நாள். எப்படி என்றால், ஒரு வேலையை வெற்றிகரமாக செய்து முடித்தீர்கள். உங்கள் நுண்ணறிவை பயன்படுத்தி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உடன் இருப்பவர்கள் இது எப்படி எப்படி என்று கேள்வி கேட்பார்கள். நீங்களும் பதில் சொல்வீர்கள். ஆனால் அந்த சூட்சமம் அவர்களுக்கு புரியாது. இது உங்களின் இன்றைய நிகழ்வு. தனுசு ராசி அன்பர்களே, ஒரு சிலரை உடன் சேர்த்து உருப்படியாக ஒரு வேலையை முடித்து அதனால் பெறுகின்ற ஒரு பெருமையை, நன்மையை, பணத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சாதாரணமாய் நல்லவர்தான் நீங்கள். சில நேரங்களில் பேசத் தெரியாமல் பேசிவிடுவீர்கள். அதன் காரணம் ஒன்று உண்டு. மகரம் சர வீடு, துரிதம், வேகம், எக்ஸ்பிரஸ் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சனி மந்தன், அந்த வீட்டுக்கு உடையவன் மந்தன். ஒரு மந்தன் அதிவேகத்தை காட்டினால் சில தவறுகள் நடக்க வாய்ப்பு உண்டு. இது அஸ்திவாரம், பலன்களில் அஸ்திவாரம். இன்றைய தினம் உங்களது பேச்சில், உங்களது பேச்சால் நடைபெற வேண்டிய நல்லது நடக்காமல் போக வாய்ப்பு உண்டு. பேச்சில் கவனம் வேண்டும்.
கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் உயர்ந்த எண்ணத்தை, உயர்ந்த லட்சியத்தை தங்கு தடையில்லாமல் இன்று விவரித்து அனைத்து ஆதரவையும் பெறும் நாள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இருக்கின்றன. நாளைய தினம் நன்றாக இருக்க வேண்டும். எவ்வித கஷ்டமும் கூடாது. ஏதேனும் கஷ்டம் வருவதாக இருந்தால் அதை தவிர்ப்பதற்கு இவையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒரு புது திட்டம் இன்று உங்களால் வெற்றிகரமாக தயாரிக்கப்படும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.